1 லட்சம் சதுர அடியில் பிரம்மாண்ட tile showroom Avatar Ceramics, Dindigul, Madurai, Trichy, Palladam, Dharapuram மற்றும் தேனி.
தன்னை திருமணம் செய்து ஏமாற்றி சொத்தை அபகரித்ததாக பெண் ஹோமியோபதி மருத்துவர் மீது 2 பேர் தனித்தனியாக புகார் அளித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஹோமியோ மருத்துவர் சுதா 2006ஆம் ஆண்டு ஜான் கென்னடி என்பவரை திருமணம் செய்துள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்ததாக கூறப்படும் நிலையில் வேலன் என்பவரை இரண்டாவதாக மணம் முடித்துள்ளார். இந்த சூழலில் சுதா தங்களை ஏமாற்றி சொத்துக்களை பறித்து விட்டதாக ஜான் கென்னடி மற்றும் வேலன் தனித்தனியாக காவல்துறையில் புகார் அளித்தனர்.
5 வருஷம் வரைக்கும் பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இவ்வளோ நடத்தையில் சில சந்தேகங்கள் எனக்கு ஆரம்பிச்சது. நைட்டில் எல்லாம் ஃபோன் வரதும் பேசுறது எல்லாமே நான் கொஞ்சம் கண்டித்தேன். கண்டித்தது பிறகும் என்னாச்சுன்னா, இவ சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு போகிறது. அதுக்கு மேலே இவ நிறைய பேரை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கா. அதுவும் நான் அறிஞ்சேன். நிறைய பண மோசடியும் செஞ்சுருக்கா. இப்படி மோசடி செஞ்சுட்டு இருக்கிறதுனால நான் என்னென்னா எஸ்பி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக அங்கே வந்தேன். ரீசன் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா செல்லையும் வாங்கி கையில் இருந்த பைசையும் வாங்கிட்டு ஒரு சங்கலை போட்டு கட்டி போட்டாவ. சொத்து அவ்வளோ பேரில் எழுதி கொடுத்தா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா அவனை கஞ்சா கேஸு போட்டு அவனை குடும்பத்தில் உள்ள எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளி போடுவான்.
எவ்வளோ சென்ட் ரூபா இருக்கு?
3.5 சென்ட் நிலம் அது இப்போ 60 லட்சத்துக்கு விற்றுருக்குது. சொத்து ஒரு வீடும் சொத்துமா 3.5 சென்ட் உண்டு.
கிட்டத்தட்ட ஒரு 7 வருடமாக காதலித்து என்னை கல்யாணம் பண்ணி இந்து முறைப்படி திருமணம் செய்து என்னுடைய 2 வருடம் வாழ்க்கை நடத்தினார். திடீரென்று ஒரு நாள் இரவு காணவில்லை.
ஏன் காணல அது?
அவளுடைய கள்ள தொடர்பு மூலமாக நான் கண்டுபிடித்தேன். அதுக்கு பிறகு என்னுடைய வீட்டிற்கு வரவில்லை. வீட்டிலிருந்து நான் கடன் வாங்கினதாக மிரட்டி பத்திரம்லாம் வாங்கியிருக்கா.
எவ்வளோ?
அதுக்கு பிறகுதான் விசாரித்ததில் தெரிகிறது, முதல் கணவனை விவாகரத்து பண்ணாமலேயே என்னை கல்யாணம் பண்ணினதும் பல பேருக்கு கூட கள்ள தொடர்பு இருக்கிறதும் இப்போ பல விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. பேக்ரவுண்டு கல்யாணம் கழிச்சு எனக்கு விவாகரத்து பண்ணி நான் தனியாக தான் இருக்கிறேன்னு சொன்னதுனால நான் கல்யாணம் பண்ணேன். என்னுடைய காரு, அது கூட அவளுடைய சொந்த செலவு எல்லாமே என்னுடைய இதில் தான்.
இது வரைக்கும் எவ்வளோ இழந்திருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு நான் இழந்திருக்கேன்.
இதனிடையே ஜான் கென்னடியும் வேலனும் சேர்ந்து தன் நடத்தை மீது சந்தேகம் எழுப்பி வீண் பழி சுமத்துவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர் சுதாவும் போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் சுதாவின் சகோதரியான சந்திராவும் அவரது நடத்தையில் சந்தேகம் எழுப்பியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவருக்கு பிளட் கேன்சரு ஜான் கபீர் என்பவருக்கு. அதை என்னட்ட சொல்லாம மறைச்சு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அம்மா கிட்ட இருந்து அக்கா கிட்ட இருந்து கடனை வாங்கி இவர் வாங்குறாரு. வாங்கிட்டு அது வந்து பத்திரமாவும் எழுதி தந்திருக்காரு. இதை வந்து நான் கேட்கும் போது இவர் மிரட்டி இப்ப இந்த 3 பேரு, ஜான் கென்னடி என்னோட கணவர், ரஃபீல் சகா பரத்சன், வேலன், இவங்க 3 பேருமே கஞ்சாவும் மது பழக்கத்துக்கு அடிமையானவங்க. 3 பேருமே சேர்ந்து இதெல்லாம் வச்சுட்டு என்னை மிரட்டி என்னோட வாழ்க்கை சீரழிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை பயங்கரமா ஒவ்வொரு பழிச்சொலுக்கும் அழைக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக நானும் இது மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துல மனு கொடுத்துள்ளேன்.
நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வச்சோம். நல்ல ஒரு பையன். அவ சொல்கிற மாதிரி அவனுக்கு எந்த நோயும் இல்லை, எதுவும் இல்லை. அவனுக்கு விட்டுட்டு யாரு கூட போனாலும் நீ இப்படி தான் இருக்கும், கனடியா கூட போய் வாழு, ஒரு குழந்தை எடுத்து வளரு அப்படின்னு அட்வைஸ் பண்ண அவளுக்கு அட்வைஸ் பிடிக்கல. லாஸ்ட்டில் தான் தெரியும் எப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானு இல்லைன்னு. வேலை வந்து ஃபோட்டோ கொண்டு தெரிஞ்சு காட்டின பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
1,00,000 சதுர அடியில் பிரம்மாண்ட tile showroom Avatar Ceramics, Dindigul, Madurai, Trichy, Palladam, Dharapuram மற்றும் தேனி.